அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மேசராசி நேயர்களே, செல்வ நிலை உயரும் நாள். வாங்கல் கொடுக்கலில் ஏற்பட்ட குழப்பங்கள் அகலும். தந்தை வழி உறவினர்களால் தக்க விதத்தில் உதவிகள் கிடைக்கும். தொலைபேசி வழி தகவல்கள் மகிழ்ச்சி தரும். ரிஷபராசி நேயர்களே, கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும் நாள். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவர். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்ய முன்வருவீர்கள். தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகும். மிதுன ராசி நேயர்களே, வருமானம் திருப்தி தரும் நாள். வருங்கால நலன் கருதி புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு உண்டு. கடகராசி நேயர்களே, யோகமான நாள். நாட்டுப்பற்று மிக்கவர்கள் உங்கள் முயற்சிக்கு உறுதுணையாக இருப்பர். வெளியுலக தொடர்பு விரும்பும் விதத்தில் அமையும். இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, விடாமுயற்சிக்கு வெற்றி வெற்றி கிட்டும் நாள். விரதம் வழிபாடுகளில் நம்பிக்கை வைப்பீர்கள். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவர். கூட்டு வியாபாரம் உற்சாகத்தை கொடுக்கும். பிள்ளைகளால் உதிரி வருமானம் உண்டு. கன்னிராசி நேயர்களே, மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். எதிர்பார்த்த தொகை எளிதில் கிடைக்கும். பம்பரமாக சுழன்று பணிபுரிவீர்கள். பக்கபலமாக இருப்பவர்களின் எண்ணிக்கை கூடும். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகலாம். துலாம் ராசி நேயர்களே, உதிரியாக கிடைத்த உறவுகள் ஓடி வந்து ஒட்டிக்கொள்ளும் நாள். எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும். தொலைதூரத்தில் இருந்து வரும் தகவல் தொகை கிடைப்பதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி நேயர்களே, சொல்லும் சொற்கள் வெல்லும் சொற்களாக மாறும் நாள். நிதிநிலை உயரும். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வர். புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் தொழில் வெற்றி நடைபெறும். தனுசு ராசி நேயர்களே, பொறுமையை கடைபிடித்து பெருமை காண வேண்டிய நாள். பிறருக்காக பொறுப்புகள் சொல்வதை தவிர்ப்பது நல்லது. உடல் நலத்தில் கவனம் தேவை. வரவை காட்டிலும் செலவு அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, யோசித்து செயல்பட வேண்டிய நாள். பக்கத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தெய்வீக சிந்தனை மேலேங்கும் மேலோங்கும். திட்டமிட்ட காரியங்களில் மாற்றங்களை செய்வீர்கள். கும்பராசி நேயர்களே, உணர்ச்சி வசை உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டிய நாள். ஆதாயமில்லாத அலைச்சல்களால் மனசோர்வு அதிகரிக்கும். அதிக விலை கொடுத்து சில பொருட்களை வாங்கியும் அதனால் திருப்தி இல்லாமல் போகலாம். மீனராசி நேயர்களே, பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். தொலைதூரத்திலிருந்து வரும் தகவல் தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். தேவையான பொருட்களை வாங்கும் முயற்சி கைகூடும். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.